அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவு தருகின்ற அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இன்று நாங்கள் பார்க்க இருப்பது மூளையின் பவர் குறைவடைய காரணம் என்ன பார்ப்போம் வாங்கள். அதற்கு முன்னர் எனக்கு இந்த வீடியோவை புதிதாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மூளையின் பவர் குறைவடைய காரணம் என்ன? மூளையின் செயற்திறன் இல்லாமல் போக காரணம் என்ன? தெரிய ஆசையா? வாங்கள் பார்ப்போம். மூளையை நாங்கள் பயன்படுத்தாமல் இருப்பதுதான் அதற்கான காரணம். அதாவது எங்கள்ட மூளையை நாங்கள் ஒரே விடயத்தை திரும்ப திரும்ப செய்தால் குறிப்பிட்ட காலத்துக்கு பின் அது இந்த ஆர்வம் இல்லாமல் போய்விடும். அதில் இருக்கிற விருப்பம் எங்களுக்கு இல்லாமல் போய்விடும். அதனால் மூளையின் செயற்திறன் குறைவடைந்து போகும். உதாரணமாக நாங்கள் கோலம் போடைக்கல புள்ளி கோலம், அந்த புள்ளி கோலத்தை ஒரே கோலத்தை ஒவ்வொரு நாளும் திரும்ப திரும்ப போடுறதாலேயோ திரும்ப திரும்ப அதையே பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் மூளை வந்து அதிலே புதுசாக ஒன்றும் வேலை செய்யாது. அதை பார்க்குறதால அது பிரியோசனம் இல்லாமல் போயிடும். அதை செய்கிறதாலேயும் பிரியோசனம் இல்லாமல் போயிடும். அதுதான் அந்த மூளை விரிவடையாமல் குறைவடைகிறதுக்கான காரணம். அதே மாதிரி டிவி பார்த்தேன், தொடர்ந்து 4-5 மணித்தியாலம் தொடர்ந்து ஒரே இடத்துல இருந்து நீங்கள் டிவி பார்த்தீங்களா இருந்தால் அது வந்து எங்கள் மூளை வேலை செய்யாமல், இரத்த ஓட்டம் சரியாக ஓடாமல், ஒட்சிஜன் அளவு சீராக இல்லாமல் மூளை குறைவடையும். கேம் விளையாடுறது தொடர்ந்து விளையாடினார், ஒரே கேமை தொடர்ந்து விளையாடினாலும் சரி, தொடர்ந்து ஒரே இடத்திலிருந்து விளையாடினாலும் சரி, தொடர்ந்து அந்த கேமையே விளையாடி கொண்டிருந்தாலும் மூளையில் ரத்தம் கட்டியாக போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதை வந்து ஒவ்வொரு அம்மா அப்பாவும் சரி பிள்ளைகளும் அதை உணர்ந்து அதை செயற்படுத்துவோம். அதை நாங்கள் யோசிக்கணும். எங்களோட மூளையை நாங்கள் பாதுகாக்கணும். இப்போ நாங்கள் தொடர்ந்து ஒரே வேலையை ஒரே விஷயத்தை திருப்பி செய்யக்கூடாது. எந்த ஒரு வேலையிலையும் ஈடுபாடு இல்லாமல் இருந்தாலும் சும்மா இருத்தல், சோம்பேறியாக இருக்கிறது, எந்த இதுலேயும் ஈடுபாடு இல்லாமல் இருந்தாலும் எங்களோட மூளை வேலை செய்யாது. இப்போ மூளை வேலை செய்யாட்டிக்கு மூளை விரிவடையாது. அது நாங்கள் யோசிக்கணும். இப்போ அடுத்தது முக்கியமாக வந்து நாங்கள் வந்து கணக்கு பார்க்குறது. இப்போ வந்து நாங்கள் கணக்கு போடுறது குறைவு.
டக்குன்னு கல்குலேட்டர் எடுத்து கல்குலேட்டரை பார்ப்போம், பயன்படுத்துவோம். அது வந்து மிகப்பெரிய தவறு. எங்கள்ட மூளையை பயன்படுத்தி நாங்கள் கணக்கு பார்க்கணும், நாங்கள் கணக்கை பற்றி யோசிக்கணும். கூட்டல், கழித்தல், பெருக்கல், பிரித்தல், இந்த கணக்குகளை நாங்கள் எங்கள்ட மூளையால் எங்கள்ட மனசால் நாங்கள் அதை திரும்ப திரும்ப போட்டு பார்க்கணும். அப்போ தான் எங்கள்ட மூளை விரிவடையும், மூளை வேலை செய்யும். மூளை செயற்படணும்னு சொன்னால் நாங்கள் கணக்கு பார்க்கணும், நாங்கள் கூட்டல் கழித்தல் செய்து பார்க்கணும். கல்குலேட்டரை டக்குண்டு பயன்படுத்த வலிக்கிட்டால் எங்கள்ட மூளை வேலை செய்யாமல் போயிடும். கல்குலேட்டர் வேலை செய்யும், ஆனால் எங்கள்ட மூளை வேலை செய்யாமல் போயிடும். அதனால் அது மிகப்பெரிய தவறு. அடுத்தது பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடி ஒழிக்கிறது. அந்த பிரச்சனைகளை பேஸ் பண்ணாமல் விடுறது. இப்போ நாங்கள் சவால்களை எதிர்கொள்ளாமல் விடுறது, விலகிறது. அதெல்லாம் எங்கள்ட மூளை பயன்படுத்தாமல் நாங்கள் விடுறதால தான், அதுகளை கண்டு பிரச்சனைகளை கண்டு பயப்படுறதால தான் மூளை வேலை செய்யாம போகும். மூளைக்கு கஷ்டம் இல்லாமல் வேலை செய்யணும் என்று யோசிப்பான். அப்படி என்றால் மூளை எப்படி வளர்ச்சி அடையும்? மூளை வளர்ச்சி குறைவாகத்தான் இருக்கும். நாங்கள் மூளையை பயன்படுத்த பயன்படுத்த எங்களுக்கு பிறக்கிற பிள்ளைகளும் நல்ல ஸ்மார்ட்டான பிள்ளைகளாக பிறப்பின. நாங்கள் மூளையை பயன்படுத்தாமலே வச்சிருந்தா பிறக்கிற பிள்ளைகளும் மூளை குறைவடைந்த பிள்ளைகளாக பிறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால் நாங்கள் எங்கள் மூளையை பயன்படுத்துவோம். இப்போ வயது போனவர்களும் சரி, சிறுவர்களும் சரி, எல்லாருமே மூளையை பயன்படுத்த வேண்டும். லேப்டாப், கணினி, மொபைல் இதெல்லாம் தொடர்ந்து நாங்கள் பார்த்தா, தொடர்ந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒரு 3-4 மணித்தியாலம் தொடர்ந்து இதில் பார்த்து கொண்டிருந்தமே இருந்தால் எங்களோட மூளை பழுதாக போயிடும். மூளை வந்து பழுதாகி அது வந்து வேலை செய்யாமல் அது இந்த தன்மையை, மூளைக்கு இருக்கிற அந்த மூளையின் அறிவு குறைந்து போகும். பழையதையே திரும்ப திரும்ப செய்தா, இப்போ ஒரு தேவாரத்தை நாங்கள் பழகினா அதே திரும்பி திருப்பி திருப்பி அதே வாடிக்கொண்டு இருக்கக்கூடாது வாழ்க்கை பூரா. தேவாரம் ஒன்று பாடமாக்கினா அது பழகினா திருப்பி அடுத்த தேவாரத்தை நாங்கள் பாடமாக்கணும், முயற்சி செய்யணும், பாடமாக்கணும். அப்படி என்றால் தான் எங்களோட மூளை வேலை செய்யும். தொடர்ந்து ஒரே தேவாரத்தையே வாழ்க்கை பூரா பாடிக்கொண்டிருந்தால் மூளை வேலை செய்யாது. அதே மாதிரி தான் எல்லா விடயங்களையும், எந்த ஒரு விடயமும் திரும்ப திரும்ப ஒன்றே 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 அரைச்சமாகவே திரும்ப திரும்ப அரைச்சா பிரயோசனப்படாது.
பழையதையே திரும்ப திரும்ப செய்தால் பிரயோசனம் இருக்கா? புதிதாக முயற்சி செய்ய வேண்டும். எதுவாக இருந்தாலும் நாங்கள் புதுசு புதுசாக கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தான் எங்கள் மூளை செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணும். இல்லைன்னு சொன்னால் செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாமல் போயிடும். இப்போ நாங்கள் எங்கள் மூளையை நாங்கள் கட்டுப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கணும்னு சொன்னால் அதை நாங்கள் பயிற்சி கொடுக்க வேண்டும். புதியவற்றை மனப்பாடம் செய்ய வேண்டும். எந்த ஒரு புதுசாக வர்ற பாடங்கள், பாட்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதை புதுசாக புதுசாக நாங்கள் படித்து கொண்டிருக்கோம், அதை கற்றுக்கொண்டிருக்கோம். இல்லைன்னு சொன்னால் மூளை வேலை செய்யாது. எதுலேயும் ஆர்வம் இல்லாமல் சோம்பேறியாக எதையுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் எகாலன்னு சொல்லி விடுறது, இந்த மனப்பான்மை இருக்கிறவர்களுடைய மூளை வீணாக போய்விடும். புதிதாக இயக்க வேண்டிய, இப்போ நாங்கள் புதிய புதிய விடயங்களை நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கோம். உதாரணத்துக்கு டெலிஃபோனுன்னு சொன்னால், அந்த ஹேண்ட் ஃபோனுன்னு சொன்னால் அதை பற்றி நாங்கள் ஷேர் பண்ணுறதை பற்றி தெரிஞ்சிருக்கோம், அதில் எழுதுறதை பற்றி தெரிஞ்சிருக்கோம். அப்போ அதில் தமிழில் எப்படி எழுதலாம், இங்கிலீஷில் எப்படி எழுதலாம், இதெல்லாத்தையும் நாங்கள் டக்குன்னு மெச்சாக்களுக்கு கேட்டு செய்யக்கூடாது. மெச்சாக்கள் செய்வினம், பிள்ளைகள் செய்வினம், இல்லாட்டிக்கு தெரிஞ்சாக்கள்கிட்ட கொடுத்து செய்கிறது. இப்போ செய்கிறது பரவாயில்லை, ஆனால் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நாங்கள் கற்றுக்கொள்ளுகிற எத்தனை வயசாக இருந்தாலும் சின்ன பிள்ளைகள் டக்குன்னு கண்டுபிடிச்சிடுவினம், செய்வினம். ஆனால் கொஞ்சம் அம்மா அப்பா என்று கொஞ்சமாக வீட்டில் இருக்கிற ஆக்களன்னு சொல்லி அவைகள் இதை பழக வேணும். தங்களுக்கு தாங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கோம். இப்போ வர்ற புதிய புதிய விடயங்கள், மாடல்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், தெரிந்து வைத்துக்கொள்ள வேண்டும். வெட்கம் இல்லாமல் மற்றவர்களிடம் கேட்டு நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். அதுதான் நாங்கள் எங்கள் மூளைக்கு நாங்கள் கொடுக்கின்ற பயிற்சி. அடுத்து எங்கள் ஐம்பொறிகளையும் நாங்கள் பயன்படுத்துவோம். கண், மூக்கு, வாய் இது எல்லாத்தையும் இப்போ யோகா செய்கிறது, ஓடி ஆடி விளையாடுறது, ஓடியா நடக்கிறது, எங்களால் இயன்ற அளவு மெல்லமாக நடக்கலாம். இப்படி நடக்கிறது, புதுசாக வெளியிலெல்லாம் போய் பார்க்குறது எல்லாத்தையும் நாங்கள் செய்யாமல் ஒரே இடத்துல ஒரே தொடர்ந்து அப்படியே ஒரேடியாக இருந்து எங்களோட மூளையை நாங்கள் வீணாக்கிறோம். முயற்சி இல்லாமல் சும்மா இருந்தால் மூளை செயலற்று போய்விடும். அது முக்கியம். அப்போ நாங்கள் எப்பயும் தொடர்ந்து ஏதாவது செய்து கொண்டே இருக்க வேண்டும். மூளையை சும்மா வைத்திருந்தால் மூளை பயனற்று. பலூனுக்குள்ளே இருக்கிற காற்று சும்மாவே மெல்ல மெல்லமாக குறைஞ்சி போகிற மாதிரி எங்களோட மூளையும் செயலற்று போய்விடும்.
உங்கள் மூளையை எப்படி பயன்படுத்தியிருந்தீர்கள் என்பதை கமெண்டில் எழுதுங்கள். முயற்சியை விதைத்து கொண்டே இருப்போம். முளைத்தால் மரம், இல்லை என்றால் உரம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகின்றேன். வாழ்த்துக்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.